என் சீமானை பாத்தீங்களா? நான் எதுக்கு தெரியுமா அப்படிலாம் பேசுறேன்? ஓய தோரே, என் குழந்தை. நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்? என்ன பாக்குறவங்களா சொல்றாங்க, இவர் ரெண்டாம் தரமா வந்துக்கிறா, முதல் தரத்தின் குழந்தை பத்து மணிக்கு ஒரு நல்ல முறையில கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா?
ஆ
இப்ப கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க. இப்ப கொடுமை காட்சின்னு சொல்றேன். நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா என் பேரு கெட்ட பேர் ஆகாது. அவனும் போற இடத்துல நல்லா இருப்பா, அதனாலதான் இருந்தா அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்னு சொன்னேன். நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிறீங்களா?
வசந்தரா, உன்னை போய் நான் தப்பா நினைச்சிருக்கேன் பத்தியா?
எனக்கு இருக்கிறது நீங்க ஒரே ஒரு ஆமிட்டாக்கா பண்ற நான் என்ன சஞ்சாலம் பட்டு கிடக்குறேன்.
மெத்த நடிப்பு.
வசந்தரா,
அவ சிரிப்பு பாரு, நான் எது கிடக்குறேன்?
நீ ஏன் ஆயிர சும்மா மேலுக்கு ஆயிர.
உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏங்க பெருமைப்படுறீங்க என்ன போயிட்டு?
ஆமா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன பாரு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ முத கலை
ஆமா, இப்பொழுதே செல்கின்றேன். நாடு நாடாக சென்று நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து அழைச்சிட்டு வந்து நல்ல முறையில் நம்முடைய மகளுக்கு திருமணத்தை செய்து வைக்கிறேன்.
ஏன் நீங்க நாடு நாடா போயிட்டு அலைஞ்சு நடக்க போறீங்க?
வேற என்ன,
நானே மாப்பிள்ளையை பார்த்துட்டேன்.
மாப்பிள்ளை பார்த்துட்டியா?
அம்மாவே மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர்.
எப்பேற்பட்ட இடம்?
அவங்க பையன் சிவமணி தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
அப்படியா? ஒரு நாட்டு இளவரசனால ஏ
ஆனா மலாந்தாச்சி தான் பத்துங்க இருப்பான். ஆமா, அவ்வளவு அடக்கமான பையன். அம்மா கேளு, அம்மா கேளு.
திரும்பியே படுக்க மாட்டானா?
யார் வச்சாலும் எழுந்துக்க மாட்டாரு.
அம்மா, நம்முடைய மரும பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க, பேசுங்க. மாமா ஏன் திட்டுற, எதுக்கு திட்டுற, ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டான்.
ஆ அவன் மூஞ்சில எட்டி எட்டி வாதி.
ஐயோ கடவுளே.
ஏன் மாமா என்னை உதைக்கிறேன்னு கேட்க மாட்டான்.
ஆமா.
வாயில பால் ஊற்றி குடிக்க மாட்டான், வெளியே வந்து வீந்து கிடக்கும். ஆனா அவன் செத்து.
ஓ
ஐயோ
என்ன சொல்ல எங்க ஊர்னே தெரியாது.
என்ன சொல்றான்? ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்லை.
ஆமா,
ஆமாங்க மாமா, என்ன விஷயம்னா உம்மால போட்டு தருவேன்.
ஏஜமா அந்த மாப்பிள்ளை
ஏதோ சொல்ல
என்னங்க மாமா, நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்து கொடுங்க. நான் காலம் உள்ள உன் காலுக்கு செருப்பா இருப்பேன்.
வேணாம் வேணாம், பொறுப்பா இருந்தா போதும் குடும்பத்துக்கு.
சரி,
வசந்தரா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்னேன். இதுக்கு போய் நான் தடை இருப்பேனா? நம்முடைய மகளுக்கு திருமணத்தை செய்யறதுக்கு தடை இருப்பேனா?
நீங்க இருக்க மாட்டீங்க, உங்க சொந்த பந்தலா இருக்க. சத்தியம் பண்ணுங்க.
அவங்கள பத்தி கவலை இல்லை, நம்முடைய மக திருமணம் தான் நமக்கு முக்கியம்.
அதுதான் கல்ல சத்தியம் பண்ணு.
அதுக்கு சத்தியம் பண்ணாதானா?
ஆ
சரி, உன்னுடைய விருப்பப்படி வரோம். வசந்தரா, நீ பார்த்திருக்க அந்த மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்முடைய மக பத்மாவதிக்கும் திருமணத்தை செய்து வைப்பேன்.
ஆ ம்
இது சத்தியம்.
ஐயோ செத்து பண்ணிட்டியா? அந்த மாப்பிள்ளை ஊரோடியில் அவன் செத்து போனான் போனான்.
பாவி,
ஆமா
அவர்
அவர் கூப்பிடுறாரு.
மாடு ஓட்டணுமாவா?
மாடு இங்க ஓட்டாங்க, அங்கதான் ஓட்டணும்.
இங்கெல்லாம் அவங்க வீட்டுல இருந்து ஓட்டி போனோம்.
வரனா அவன்
அப்படியே எங்க வா, அப்படி இப்படி உட்காரு, வா. மேலே படுவ.
அது
நீ எத்தனை போட எத்தனை போ எத்தனை போந்தா பேண்ட்ல எனக்கு தானே பேண்ட் அது டிக்கிலே இருக்குது. இந்த அப்படி வீடியோ எடுத்துன்னு போ.
தனியா வர சொல்லலாம். என்னடி ஆயா அவங்க அந்த மாதிரிலாம் பேசிக்கிறாங்க, உக்காந்து கேட்டுக்கிறீங்களா? ஐயோ இங்க வேற கதை போய்க்குது, நீ அதுக்கு மேல அந்த கதையை இஸ்து விடுற. அதான்
வேற கதை போய்ங்கதா?
அம்மா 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 வந்து எழுதி போச்சு அப்பா.
என்னுடைய மனைவி, என்னுடைய மகளை, என்னுடைய மகளுக்கு இப்பேற்பட்ட பொண்ணு மாப்பிள்ளை. ஏய் பாவி, நீ பெற்றெடுத்த மகளா இருந்தா, உன்னுடைய வயதுல பிறந்திருந்தா இப்பேற்பட்ட ஒரு முடிவு எடுக்கும்.
டைஸ் டைஸ்ன்றீங்களே.
என்ன தடி போய் பாவி.
என்னங்க மாமா அடிக்கிறீங்க?
யாரு? ஏய் அடி பாவி, உனக்கு மனசுல கருணை என்பதே இல்லையா?
கருணை கருணை
கருணை.
பின்ன அடிக்கிறியா?
நீயும் ஒரு பெண்ணு தானே?
என்ன இப்ப என்ன அடிக்கிறியா?
ஏய், என்னுடைய மகளும் ஒரு பெண்ணு தான்றி.
அட்ற
என்ன அட்ரா
ஏய்
என்ன
அடிக்கிற? வேற வேற கொள்ள கட்சி அடிக்கிற. மேல அடி, நீ ஓட அடி, அவன் கீழே அடிக்கிறது, நீ மேல அடி. என்னன்னா ஒரு பொம்பளை ஆம்பளை முறை சண்டை போறாங்க, நீங்க தடுக்க வரணும்னு மேல அடிக்க. என்னடா வலிக்குது?
ஏய், என்னடா வலிக்குதா?
என்ன வந்து
நான் உன்னை அப்பா அப்படின்ட்டேன்.
ஒரு கட்டிய கணவனை வாடா போடான்றியே, இருக்கிறவங்க எல்லாம் உன்னை பார்த்து கத்துக்குவாங்க.
அவங்கள கத்துன்னு தானே நான் இங்க வந்துக்கிறேனே. அவங்க கிட்ட
அவங்க அவங்க கத்துக்குவாங்களா?
நிஜமா ஓன்னு அவங்கள பார்த்து கத்துக்குன்னு தானே ஓன்னு மேல மேல பேசுறேன்.
வாடா வாடா போடான்றீங்களா?
ஐயோ வேகமா அடிக்கிறேன்.
ஒட்டுதா ஒட்டுதா?
பயப்படக்கூடாது. எவ்வளவு நீ அடிச்சாலும் நான் தான் பயப்படணும்.
என்ன என்னடி என்ன பைப்புங்க?
என்ன இப்ப அடிச்சுட்டேன். இன்னும் அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட நிக்க வச்சாடி வாங்கிக்கிறேன். ஆனா வலிக்கு தான் தேய்ச்சி விடுறதுக்குள்ள ஒரு போர்டு கேட்கறான்.
யார் அந்த போடுக்கா?
நீ என்கிட்ட சத்தியம் செய்து கொடுத்துட்ட. உன் தலையெழுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
அது
ஆனா இன்னொரு விஷயம், அந்த கல்யாணத்துக்குலாம் நீ வரவே கூடாது.
வரக்கூடாது. வந்தா காலை வெட்டுவேன், உன் கைத்தை வெட்டுவேன், உன் உதத்தை வெட்டுவேன்.
ஏய்
டேய் அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்தனா
கீக்க போறாரா? அது
பெண்ணடி, பெண்ணாடி, உனக்கு மனசுல கருணை என்பதே இல்லையா? என்னுடைய மகளுக்காடி இருந்து போன பிணத்தை பார்த்திருக்கிறேன். என்னுடைய மக இடத்துல நான் எப்படி சம்மதம் வாங்குறது? இறைவா, மகளே பத்மாவதி,
மலர்ந்த செந்தாமர புஷ்பம் போல இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமாவ ஆடி வதங்கி இப்படி நீங்க சோக நிலையில இருக்கீங்களே, உனக்கு என்னப்பா நடந்தது? உன்னை யாரு என்னப்பா சொன்னாங்க? ஏன்பா இப்படி மௌனமா இருக்கீங்க?
மகளே பத்மாவதி, எல்லாம் உன்னுடைய திருமணத்தை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
அப்பா, எனக்கு திருமணமா? அப்பா, இது சந்தோஷமான விஷயம் தானப்பா, இதுக்கா நீங்க கண் கலங்குறீங்க? அப்படின்னா எனக்கு திருமணம் செய்ததுல உனக்கு விருப்பம் இல்லையா? நான் காலமெல்லாம் சிற்றன்ன கொடுமையால நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதாதப்பா. நான் எங்கேயாவது போய் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? நான் எங்கேயாவது போய் கண்ணவரோட வாழ்றது உனக்கு பிடிக்கலையா? இந்த பாவிக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு ஏப்பா விருப்பம் இல்லை?
மகளே பத்மாவதி, ஒரு நாட்டு மன்னனுக்கு மகளாக பிறந்த அரண்மனையிலே ஆடம்பரமாக வாழ வேண்டியவள், பஞ்சனையில் படுத்துறங்கி வெள்ளிக்கிண்ணத்தில் அமுதுண்ணி வளர வேண்டிய நீ அந்த பாவி இடத்துல ஒவ்வொரு நாளும் தினம் தினம் கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்க.
அப்பா,
அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து திருமணம் செய்யணும்னு எனது ஆசை. ஆனால் அந்த சண்டாடி சதிகாரி உனக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளை எப்படிப்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா?
எப்பேற்பட்ட மாப்பிள்ளப்பா?
மகளே பத்மாவதி, இதை எப்படி சொல்வதென்றே புரியவில்லை அம்மா.
அப்பா,
உனக்கு இறந்து போன பிணத்தை பார்த்திருக்க.
அப்பா, சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே, அன்று சொன்னது நீ தானா? சொல் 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 என் உயிரே, சம்மதம் தானா? ஏன் ஏன் என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே.
சொன்னதும் நீதானா? சொல் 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 என் உயிரே.
மங்கள மாலை குங்குமம் யாவோ தந்ததெல்லாம் நீ தானா? மணமகளே திருமகளாய் அமைத்ததெல்லாம் நீ தானா?
மங்களமாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளை திருமகளை அமைத்ததெல்லாம் நீதானே.
மங்கள மாலை குங்குமம் யாவோ தந்ததெல்லாம் நீ தானா? மணமகளே திருமகளாய் அமைத்ததெல்லாம் நீ தானா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மலரை ஒரு முறைதான் மலரூரவல்லவா?
அன்று சொன்னதும் நீதானா? சொல் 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 என் உயிரே.
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலோ வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலோ வேறோர் கைப்படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மலரை ஒரு முறைதான் மலரூரவல்லவா?
அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
அப்பா, மாண்டுவிட்ட பிணத்துக்கு நான் மாலை சூட உங்க மன சம்மதம் தானப்பா? உங்க மன சம்மதம் தானா அப்பா?
மகளே பத்மாவதி, அந்த பாவி சண்டாளி சதிகாரி என்னிடத்தில் தந்திரமாக பேசி சத்தியத்தை வாங்கிவிட்டான். நான் ஒரு நாட்டு மன்னன். சத்தியத்தை காப்பாற்ற முடியாத மன்னன் நாட்டு மக்களை எப்படி காப்பாற்றுவார் என்று நாட்டு மக்கள் என்னை பார்த்து ஏளனமாக பேசுவார்கள். என்ன செய்வதென்றே புரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கின்றேன் அம்மா.
அப்பா, என்னால உனக்கு எந்த வித கஷ்டமும் வராதுப்பா.
மகனே,
இந்த பாவியால உனக்கு எந்த வித கஷ்டமும் வரக்கூடாதுப்பா. நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்பா, எனக்கு அதுவே போதும். எனக்கு யாருப்பா இருக்காங்க?
நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவியாச்சே, நான் ஓடியா பிறந்த பாவி தானப்பா, நான் திக்கத்த பாவி தானப்பா. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இருக்காங்க அப்பா. இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே இந்த பாவிக்கு நீங்க திருமணம் செய்யறேன்னு சொல்றீங்களே, நான் ஒருவேளை அந்த சுடுகாட்டுல மாண்டுட்டேன்னா நீங்க யாருப்பா என்ன வந்து பார்க்க போறீங்க?
மகளே பத்மாவதி, அப்படி என்று சொல்லாதம்மா.
நீங்க யாரும் என்ன வந்து பார்க்க மாட்டீங்கப்பா. அப்பா, ஒருவேளை என் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ எனக்கு பிறந்திருந்தா நான் மாண்ட செய்தியை கேட்டதும், அம்மா பத்மாவதி என்னை விட்டு போய் விட்டாயம்மா, நான் வளர்த்த செல்வமே இந்த அண்ணனை விட்டு போய் விட்டாயா ராசாத்து அப்படின்னு எங்க அண்ணன் அழுதுகிட்டு அந்த ஊர் ஜனங்களை எல்லாம் எங்க அண்ணன் கூட்டிக்கிட்டு எனக்காக மஞ்சள் குங்குமத்தோடு பூவும் பொட்டோடும் எங்க அண்ணன் எனக்கு கோடி எடுத்துட்டு வந்து என்ன அடைக்கலம் பண்ண வரப்பா. நான் அதுக்கெல்லாம் விதி இல்லாதவளா நிக்கிறேனே, நான் அதுக்கெல்லாம் கதி இல்லாதவளா நிக்கிறேனப்பா. அப்பா, நீ எனக்கு செய்ய வேண்டிய பொண்ணோ பொருளோ சொத்தோ சுகமோ எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்பா, எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்பா. ஒரு பொண்ணா பிறந்துட்டா பிறந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு கடைசியா எதுப்பா எதிர்பார்ப்பா? தாய் விட்டு ஆயிரம் சண்டை சச்சரவு இருந்தாலும் அவ போன இடத்து என்னதான் வசதியா வாழ்ந்தாலும் ஒரு பொண்ணா பிறந்துட்டா பிறந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு கடைசியா எதுப்பா எதிர்பார்ப்பா? அப்பா, ஊரிலே ஒருவர் இறந்து விட்டாராம் அப்பா. கூடி நின்று ஜனங்கள் எல்லாம் அழுது கொண்டிருந்தாங்க. அதில் ஒரு பெண்ணு கேட்டா, பொழுது சாய்ந்து விட்டது, இன்னும் ஏன் இந்த பிணத்தை எடுக்கவில்லை என்று ஒரு பெண் கேட்டாளப்பா. அதற்கு இன்னொரு பெண்ணு சொன்னா, இந்த பிணத்தை ஏன் இன்னும் எடுக்கவில்லை தெரியுமா? இந்த பிணத்துக்கு இன்னும் தாய் விட்டு கோடி வரவில்லை, அதனால் தான் இந்த பிணம் இன்னும் காத்து கொண்டிருக்குது என்று சொன்னார்கள் அப்பா. அது போல என்ன அனாதை பணமா மட்டும் விட்டுடாதீங்க தந்தையே,
மகளே பத்மாவதி,
என்ன அனாதை பணமா மட்டும் விட்டுடாதீங்கப்பா. அப்பா, இந்த பாவி நான் உயிரோடு இருக்கும் போது
மகளே உயிரோடு இருக்கும்போது
எனக்கு நீங்க பிறந்து விட்டு கோடி போட்டு அனுப்பிடுங்கப்பா.
மகளே,
எனக்கு பிறந்து விட்டு கோடி போட்டு அனுப்பிடுங்க.
மகளே பத்மாவதி, என்னம்மா வார்த்தை சொன்ன? இந்த பாவியை பார்த்து இப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு உயிரோடு இருக்கும் பொழுது எனக்கு பிறந்து விட்டு கோடி போடுன்னு சொல்லிட்டு இந்த பாவி இறந்த உடனே தன்னுடைய செய்தியை கேட்ட பிறகு.
நம்முடைய தெருமுனையிலே வந்து மார் மீதும் தலை மீதும் அடித்து எழுந்து கொண்டு வந்து பார்ப்பவர்களெல்லாம் கலங்க வைப்பார். என்னை நல்ல முறையில எடுத்து தகனம் செய்வாய் என்று பார்த்தால் எனக்கு கோடி போடுன்னு சொல்றேன். எதற்கு எனக்கு மகளாக பிறக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக பிறந்து என்னம்மா சந்தோஷத்தை கண்டு நீ அந்த பாவியால ஒவ்வொரு நாளும் தின தினம் செத்துக்கிட்டு இருக்கிற. அப்படி இருக்கும்போது இப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டியே, கருவிலே சிதைஞ்சிருக்க கூடாதா மகளே? அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை மகளே, உள்ளம் இல்லை மகளே.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.
அன்னமிட்ட கைகளுக்கு
அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு
உள்ளம் இல்லை மகளே,
உள்ளமில்லை மகளே.
தாய் வழி நீ நடக்க தந்தை வழி பேரெடுக்க,
தாய் வழி நீ நடந்து தந்தை வழி பேரெடுக்க,
தாய் வழி நீ நடக்க தந்தை வழி பேரெடுக்க, நான் அதை பார்த்திருக்க நேரம் இல்லை மகளே,
நான் அதை பார்த்து நிற்க நேரமில்லை மகளே. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் பாசத்திற்காக.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக,
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காவலுக்காக. வாங்கியிருந்தோம் அன்பு என்னும் வளர்வதற்காக,
வாழ்ந்திருந்தோம் அன்பு என்றும் வளர்வதற்காக,
வாங்கியிருந்தோம் அன்பு என்னும் வளர்வதற்காக, ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக,
ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.
தாய்
மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் தலைமகளே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் தலைமகளே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும். அதை கண்குளிர காண்பதற்கு நாள் வர வேண்டும். அதை கண் குளிர காண்பதற்கு நாள் வர வேண்டும். அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.
மகளே பத்மாவதி, என்ன பாவிய மன்னிச்சிடம்மா. உன்னுடைய விருப்பப்படியே உனக்கு நான் கோடி போடுறேம்மா, ஏத்துக்கம்மா.
அப்பா, என்னுடைய தலையில் பிரம்மா அப்பா எழுதியபடியே
என்னுடைய தலையில் பிரம்மா எழுதினபடியே
நீ கண்ணீரும் கலக்கம் வேண்டாம், எனக்கு பொன்மணி வாக்கு தந்தால் நான் புகையுடன் போய்வாரே.
தந்தையே தந்தையே
அப்பா போய்வாரேன் தந்தையேனா போய்வாரே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய்வாரே.
போய்வாரே தந்தை யாரு போய்வாரே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய்வாரே,
போய்வாரேன் தந்தையேனா போய்வாரே, மாண்ட
பிணத்துக்கு மாலை சூட போய்வாரே.
போய்வாரே.
பெத்து வளர்த்தீரே நான் பெண்ணும் இல்லை பெண்ணும் இல்லை கொண்ட விட்ட இடத்தில நான் வளர்ந்ததில்லை. அம்மா அம்மா தாய்மார்களே, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே எங்க அப்பா எனக்கு திருமணம் செய்கிறார். அம்மா, இந்த பாவி திருமணத்தை பார்க்க யாரும் வரமாட்டீங்களா தாயே? இந்த தாயில்லாத பொண்ணு திருமணத்தை பார்க்க யாரும் வர மாட்டேங்கிறாம்மா. இந்த அனாதை பொண்ணை வந்து யாரும் வாழ்த்த மாட்டேங்கிறா தாயே. அம்மா, அண்ட வீட்டினில் உள்ள அம்மாமார்களே, ஆச்சிமார்களே, பதவி அடைந்தவர்க்கு என்ன புடிச்சி தள்ளுறாங்களே.
அண்டை வீட்டினில் உள்ள அம்மாமார்களே, ஆச்சிமார்களே,
அனித குலம் உலகில் யாருக்கு நேரம், யாருக்கு நேரம்? இந்த அம்மா மனோ கலங்கி அழுவதை பாரும். போய்வாரே தந்தையே நாம்
போய்வாரே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட
மாண்ட போய்வாரே.
ஏய்
போய்வாரே.
ஏய் கிளம்பி வா.
ஐயோ அப்பா.
வேணாண்டி, வேணாண்டி. இறைவா, இது என்ன கொடுமை! என்னுடைய மகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு கொடுமை, ஒரு நாட்டு மன்னனுடைய மகளுக்கே இப்பேற்பட்ட ஒரு கொடுமையா? இதை அனைத்தும் பார்த்துக் கொண்டு இந்த பாவி அமைதியாக இருக்கின்றன. இதற்கெல்லாம் காரணம் அந்த சண்டாளி. இரண்டாம் செய்து வந்த என்னுடைய மனைவியால் இப்பேற்பட்ட நிலைமை. என்னுடைய மகளுக்கே இப்பேற்பட்ட ஒரு கொடுமை என்றால் இந்த உலகத்திலே வாழும் ஏழை குழந்தைகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு கொடுமை இனி வரக்கூடாது இறைவா. இப்பேற்பட்ட.